பொதுவாகவே தனுசு லக்னக்காரர்கள் லக்னாதிபதி அஷ்டமத்தில் உச்சம். வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகே வாழ்க்கையில் ஒரு சஸ்டெயின் ஆக முடியும் எந்த ஒரு ஃபீல்டுலேயும். லக்னாதிபதி அஷ்டமத்தில் உச்சமாகக்கூடிய அமைப்பு. அந்த லக்னாதிபதி ஆகிய குரு சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாலோ, சந்திரனுடைய சாரத்தில் அமைந்திருந்தாலோ ஜாதகர்கள் பயங்கரமான கிரிமினல் மைண்டு. அதுவும் ஜோதிடம், வாஸ்து, ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, ஆர்மி, தூதரகம் இந்த மாதிரி துறையில் இருந்தாங்கன்னா இன்னும் இவங்களை அடிச்சுக்க முடியாது. லக்னாதிபதி அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருந்தால் இவங்களுடைய எட்டாம் வீட்டுடைய வேலையை இவங்க செய்கிற மாதிரி உலகத்தில் யாரும் செய்ய முடியாது. எட்டாம் இடத்துல உச்சம். எட்டுன்னா என்ன? மறைமுகம். எது செய்தாலும் மறைமுகமாக செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எட்டுன்னா மறைவு ஸ்தானம். அப்போது லக்னாதிபதி எங்கே உச்சமாகிறாரோ அதை நோக்கி பயணப்பட வேண்டும். செய்யறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க இந்த தனுசு லக்னக்காரர்கள். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடியே லூஸ் ஸ்டாக் விட்ருவாங்க. குரு வந்து தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு மேஷத்தில் இருக்குது அப்படின்னா இவர்கள் அனைவருமே பழனிமலையில் விஸ்வரூப தரிசனம் பார்ப்பது மிக சிறப்பு. இல்லை சார், நான் தனுசு லக்னம், குரு வந்து விருச்சகத்தில் இருக்குன்னா திருவானைக்கோயில் திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்கோயில் திருச்சியில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர், அதாவது நீர், பஞ்சபூதத்தில் நீருக்குரிய ஸ்தலம், அந்த இடத்துல போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய லக்னம் தனுசு லக்னம். லக்னாதிபதி குரு எட்டாம் இடத்திலே உச்சமாகிறார். பொதுவாகவே தனுசு லக்னக்காரர்கள் லக்னாதிபதி அஷ்டமத்தில் உச்சம். வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகே வாழ்க்கையில் ஒரு சஸ்டெயின் ஆக முடியும் எந்த ஒரு ஃபீல்டுலேயும். லக்னாதிபதி அஷ்டமத்தில் உச்சமாகக்கூடிய அமைப்பு. அந்த லக்னாதிபதி ஆகிய குரு சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாலோ, சந்திரனுடைய சாரத்தில் அமைந்திருந்தாலோ ஜாதகர்கள் பயங்கரமான கிரிமினல் மைண்டு. அதுவும் ஜோதிடம், வாஸ்து, ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, ஆர்மி, தூதரகம் இந்த மாதிரி துறையில் இருந்தாங்கன்னா இன்னும் இவங்களை அடிச்சுக்க முடியாது. லக்னாதிபதி அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருந்தால் இவங்களுடைய எட்டாம் வீட்டுடைய வேலையை இவங்க செய்கிற மாதிரி உலகத்தில் யாரும் செய்ய முடியாது. லக்னாதிபதி 2ல் நீச்சம். பேச்சில் கவனம் தேவை. இவங்க பேசாத இருந்தால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இவங்க பேச்சால் பல பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். இவங்க வாழ்க்கையே இவங்க இழப்பாங்க. இவங்களுடைய வாய் தான் மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணமே. ஆனால் சொன்னால் அதை கேட்டுக்க மாட்டாங்க. லக்னாதிபதி குரு அஷ்டமத்தில் உச்சம், இரண்டாம் இடத்தில் நீச்சம். இதிலிருந்து என்ன தெரிகிறது அப்படின்றால், இவர்கள் பேசுவதை குறைத்துவிட்டு செயலை மட்டுமே செய்தார்கள் என்றால் இவர்கள்தான் உலக சாதனையாளர்கள் என்று நாம் சொல்கிறோம். குரு நாலாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெறுகிறார். நாலாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு எட்டாம் இடத்திலே உச்சம். இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கும்பொழுது சைலண்ட்டாக வாங்கி போடணும். தாயாருடைய சாபங்களை பெறுபவர்களில் பெரும்பாலானவர்கள் தனுசு லக்னம். ஏன்னா நாலாம் அதிபதி அஷ்டமத்தில் உச்சமாகி தன் ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பது தாயாருடைய சாபத்தை ஜாதகர் பெறுவார் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. பொதுவாகவே தனுசு லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக ஜெயிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோன்னா, மௌனம் மட்டுமே இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகும். ஏன்னா லக்னாதிபதி 2ல் நீச்சமாயிட்டார். நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு லக்னாதிபதி எங்கே நீச்சமாகிறாரோ அந்த இடத்தை நோக்கி ஜாதகர் போகக்கூடாது. மீறி போனால் அந்த ஜாதகர் அங்கே தோற்று விடுவார். எட்டாம் இடத்திலே உச்சம். எட்டுன்னா என்ன? மறைமுகம். எது செய்தாலும் மறைமுகமாக செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எட்டுன்னா மறைவு ஸ்தானம். அப்போது லக்னாதிபதி எங்கே உச்சமாகிறாரோ அதை நோக்கி பயணப்பட வேண்டும். செய்யறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க இந்த தனுசு லக்னக்காரர்கள். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடியே லூஸ் ஸ்டாக் விட்ருவாங்க. அவங்களுடைய குரு அமைந்த இடத்தை வைத்து தான் நம்ம ரொம்ப முக்கியமாக துல்லியமாக பலனை சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்வது ஓவராக ஒரு அவுட்லைன், தனுசு லக்னத்தை பற்றி ஒரு அவுட்லைன். எட்டாம் அதிபதியாகிய சந்திரனும் கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை குரு சந்திரனை பார்த்தாலோ, சந்திரன் குருவை பார்த்தாலோ, சந்திரனுடைய சாரத்தில் குரு இருந்தாலோ ஜாதகர் எட்டாம் வீட்டு வேலையை செய்வதில் வல்லவர்.
அதில் இவரை அடித்துக் கொள்ள இந்த உலகத்தில் வேறு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லலாம். இதுதான் உண்மை. லக்னாதிபதியாகிய குரு வக்ரமாக இருந்தால் ஒரு பலன், இல்லை என்றால் சூரியனுடைய க்ளோஸ் டிகிரியில் அஸ்தமனமாக இருந்தால் ஒரு பலன். பொதுவாக தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் கரையோரம், நதியோரம், ஆற்றோரம், கங்கை நதிகளோரம் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளில் போய் நைட்டு தங்கிட்டு இரவு முழுவதும் அங்கே தங்கிட்டு வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். நிச்சயம் மிகப்பெரிய ஒரு பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஜீவ சமாதியில் ஏன் தங்க சொல்கிறோம் அப்படின்னா, லக்னாதிபதியாகிய குரு 8ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அங்கே யார் இருக்கா? பூச நட்சத்திரம். குரு உச்சமாகிற இடத்துல யார் நீச்சமாகறாங்க? செவ்வாய் நீச்சமாகறார். யாருடைய வீடு? சந்திரனுடைய வீடு. ஊருக்கே ரவுடியாக இருந்தாலும் புள்ள தாய்கிட்ட நீச்சமாகி தான் ஆகணும். குரு உச்சமாயிடுச்சு அப்படின்னா அங்கே செவ்வாய் நீச்சமாய் தான் ஆக வேண்டும். கருணை என்பது உச்சமாயிட்டால் அங்கே போர்க்குணங்கள் இழந்துவிடும். போர்க்குணம் எப்பொழுது ஒருத்தனுக்கு கொடி தூக்குகிறதோ அங்கே கருணை என்ற ஒரு குணம் அழிந்துவிடும். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் நதியோரம், ஆற்றங்கரையோரம், குளத்தோரம், ஏரியோரம் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளில் சென்று இரவு தங்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ஷைன் ஆகும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். லக்னாதிபதியை நீங்கள் ஸ்ட்ராங் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியே கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றி எதை நோக்கி நீங்கள் எதை நோக்கி பயணப்படுகிறீர்களோ அதை நீங்கள் சரியாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய லக்னத்தின் அதிபதி யார், அவர் எந்த வீட்டில் அமைந்துள்ளார், அவர் அமைந்துள்ள வீடு நீர் ராசியா, நிலராசியா, காற்று ராசியா, நெருப்பு ராசியா, அப்படி அமையப்பெற்ற ராசியின் தன்மை என்ன என்று ஆராய்ந்தெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய வெற்றி மிக எளிதாக நீங்கள் எட்டி பிடித்து விடலாம். குரு தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு மேஷத்தில் இருக்குது அப்படின்னா இவர்கள் அனைவருமே பழனிமலையில் விஸ்வரூப தரிசனம் பார்ப்பது மிக சிறப்பு. இல்லை சார், நான் தனுசு லக்னம், குரு விருச்சிகத்தில் இருக்குன்னா திருவானைக்கோயில் திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்கோவில் திருச்சியில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர், அதாவது நீர், பஞ்சபூதத்தில் நீருக்குரிய ஸ்தலம். அந்த இடத்துல போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அதனால் எப்பொழுதுமே தனுசு லக்னக்காரர்கள் வெற்றிக்கு ஒரே காரணம் அவர்களுடைய மௌனமும் அவர்களுடைய அடுத்து என்ன செய்ய போகிறாங்கன்ற ஒரு திட்டம் வெளியே சொல்லாத இருக்கிற வரைக்கும் தனுசு லக்னம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அன்வான்ட் டாக்கிங், தேவையில்லாத பேச்சுகள் தான் இவர்கள் வாழ்க்கையை சீரழித்துவிடும். இவர்களுடைய வெற்றி எங்கேயும் கிடையாது, இவங்க வாயில் மட்டும்தான் இருக்குது. ஸோ தனுசு லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக பேச்சில் கவனம் வேணும். அனாவசியமாக யாரை பற்றியும் பேசாமல் இருப்பது உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லும். நன்றி, வணக்கம்.